ஜூலை மாதம் ஒன்றாம் நாள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஆறு இரண்டு மகிமையின் தேவனே வல்லமையின் தேவனே பரிசுத்தரே எங்களை பாதுகாக்கின்றவரே நல்லவரே வல்லவரே எங்கள் மெய்ப்பரே இம்மை போற்றுகின்றமை ஆராதிக்கின்றோம் அப்பா இந்த முதல் நாளிலே சுவே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய உயிர் மூச்சை தந்து எப்போதும் உம்முடைய பாதுகாப்பில் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாழ்வை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் இந்த புதிய நாளில் இந்த புதிய மாதத்தில் நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம் அப்பா உம்முடைய அரவணைப்போடு நாங்கள்

இந்த நிலைமையை நினைத்து தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகின்ற மக்களாக எங்களை ஏசுவேன் அண்டவரையை நாங்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் மன்னித்து எங்களை முழுமையாக ஏற்று முழு மனதோடும் முழு சிந்தனையோடும் முழு ஆன்மாவோடும் உமக்காக எங்களை ஒப்பு கொடுப்பதற்கு உதவி செய்தலும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் மீறி ஆசிர்வதியும் உடைய அண்டவரைய பிரசனத்தை நாங்கள் எப்போதும் உணரும் பிள்ளைகளாக எங்களை மாற்றி சோதனைகளோ எங்களை எதுவும் செய்யாத படிக்கு நீரை எங்களை ஆசிர்வதி தரலாம் அண்டவரை எஸ்யா புத்தகத்தில் நாற்பத்தி ஒன்பது ஐந்தில் நிறிவாறு சொல்லப்படுவது போல கருப்பையில் இருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார் ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன் என் கடவுளே என் ஆற்றல் என்று ஆண்டவரை சொல்லியிருக்கின்றே அப்படியாக இயேசுவே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்தியலும் வலுப்படுத்தலும் அப்பா உமக்காக நாங்களே உண்மையாக அண்டவரை ஒப்புக்கொடுக்க கொடுக்க உம்முடைய ஊழியத்தை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு தகுதியான மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியர்களும் உம்முடைய இறை ஆட்சியை அண்டவரை நாங்கள் இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்கு எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு ஆண்டவரே சாத்தானின் தொல்லைகளை ஆண்டவரை நேரையும் முற்றிலும் முறியெடுத்து போடுவீராக அலை லூயா சொந்தரம் அப்பா உம்முடைய பிரசன்னம் அண்டரையே எங்களுக்குள்ளே கடந்து வரும்படியாக செய்வீராக உமது வல்லமை எங்களை ஊற்றுவதாக அன்றவரையே எங்கள் ஊற்றுக்கள் நிரம்பி வழியும்படியாக செய்வீராக அப்பா நாங்கள் வெறும் பாத்திரம் தகப்பனே அன்றவரே உடைந்த பானை தகப்பனே உடைந்த எங்களை உடைந்து இருக்கிற எங்களை இருக்கின்ற எங்களை ஆண்டவரை உரு மாற்றி தகப்பனே உம்முடைய ஊழியத்துக்காக எங்களை பயன்படுத்தியர்ல இயேசுவே அன்றவரையே ஊழியம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியையும் நிறைவாக ஆஸ்திருவதையும் அவர்களுட அவர்களுடைய வல் வல்லமையை ஆண்டவரே உம்முடைய வல்லமை அவர்களில் ஆண்டவரை மேம்படியாக செய்வீராக ஆண்டவரே பல நேரங்களில் லேசுவே உமக்கு எதிராக செய்கின்ற எந்த ஒரு பாவமும் அப்பா எங்களை ஆண்டவரே எங்களை ஊழியத்துக்கு தடையாக இருக்கும்படியாக ஆண்டவரே தடையாக வருகின்ற எந்த ஒரு ஆண்டவரே செயல்களையும் ஆண்டவரே நீர் நிறுத்தி போடும் தகப்பனே எங்களை இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்து கொள்ளும் அன்றுவரே சுவே நீரே எங்களை அன்றுவரை தேர்ந்தெடுத்த தேவன் அப்படியாக சுவேன் எங்களுக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் நாங்கள் எதையும் ஆண்டவரை கண்டு ஆண்டவரே திகைத்து போகாத படிக்க நீர் எங்களுக்கு நின்றலும் மேசுவேன் நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன் ஆயினும் பேரிறக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று எங்களுக்கு சாயா புத்தகத்தில் தகப்பனே ஐம்பத்தி நாலு ஆண்டவரே ஏழில் எங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறேன் அதை நாங்கள் ஆண்டவரே ஒரு வாக்குத்தத்தமாக தத்தமாக எடுத்துக்கொண்டேசுவேன் உம்மிடத்தில் நாங்கள் மீண்டும் வரும்பட்டியாக செய்வீராக இன்றைய நாளிலே சுவை நோயாளிகளை குணப்படுத்தியர்லாம் அடுவரே நீர் உடைய வார்த்தையை கொண்டவர்களை குணமாக்கும் ஆண்டவரே பச்சில்லையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை ஆனால் ஆண்டவரே உமது வார்த்தையை எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கிறது என்று சொல்லியிருக்கின்றே அப்பா அப்படி ஏசுவே அன்றவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் தகப்பனே நோயாளிகள் குணமாவார்கள் ஆண்டவரே நீர் சொன்னால் தகப்பினே அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றே அப்படியான உறுதியான விசுவாசத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு எப்போதும் நலமாக வளமோடு வாழ்வதற்கு அவர்களை ஆசிர்வதி தரலாம் அப்பா அப்பா வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர்கள் வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள் அவர்கள் குடும்பங்களை நீரை பாதுகாத்தரலாம் சிறையில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பங்களை அவர்களுடைய பொருளாதார வசதிகளை நீரே ஆண்டவரை எப்படியாவது ஏற்படுத்தி கொடுத்தும் நல்ல மனிதர்களை கொண்டு அவர்களுக்கு நீரே உண்மையான அன்பை பகிர்ந்து கொடுக்கும்படியாக செய்வீராக அப்படியாக கைவிடப்பட்டவர்கள் அனாதைகள் எல்லியோர் என்று நீர் அவர்களை விட்டு அப்படிப்பட்ட மக்களை உழைப்பதற்கு அனுப்பி அவர்களை விடுவித்தரலும் நீரே அவர்களுக்கு பக்க பலமாக துணையாளராக இருந்து அவர்களை ஆசிர்வதித்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு நீரே உதவி அம்மா மரியே அவர்களோடு கூடவே இருந்து அவர்களை வழி நடத்திறலும் எங்கள் ஜபங்கள் எல்லாத்தையும் உன் பாதத்தில் நேரடிக்கின்றோம் எங்களுடைய ஜபம் கேளும் நல்ல தந்தையே ஆமேன் ஆமேன் ஆமேன்